Hi friends, welcome to Taj Investment. Friends, இந்த வீடியோவில் நான் டிஸ்கஸ் பண்ணுறது எல்லாமே ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான். எந்த பை செல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. Thank you. இன்றைக்கி நம்ம வீடியோ பார்ப்போம். மொத்தம் இன்றைக்கி மூணு ஷேர் வந்து பிரேக் அவுட் ஷேர்னு நான் டிசைட் பண்ண சொல்லியிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது Zomato. இப்போ மெயினாக வந்து என்னென்னா, ஸோ பிரேக் அவுட்னா ஒரு பேட்டர்னை பிரேக் பண்ணி மேலே போனால் அதுக்கு பேர் பிரேக் அவுட்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ Zomato பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், முன்னாடி வந்து லோ வந்து டூ ஃபார்ட்டி வந்து ஃபோர்த்து நவம்பரில் இருந்துச்சு. அதுலேருந்து வந்து இப்போ ஷார்ட் டைமில் இவ்வளோ தூரம் வரைக்கும் இது போயிடுச்சு. அதாவது எவ்வளோ முந்நூற்றி ஒன்று வரைக்கும் வந்துடுச்சு. இப்போ Zomato வந்து மேலே போகிறதுக்கான காரணம் வந்து என்னன்னா, மெயினாக Zomato வந்து இப்போ சென்செக்ஸில் வந்து ஆட் பண்ண போகிறாங்க. அதாவது பாருங்கள், இந்த பாருங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி Zomato surge surge six percent six week high as a new age stock set up to enter B S E Sensex next month. இது வந்து என்னென்னா ஜேஎஸ்டபிள்யூங்கிற இதை வந்து அந்த ஸ்டாக்கை ரீப்ளேஸ் பண்ணி Zomato உள்ளே வரப்போகுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஷேரை நீங்கள் வச்சுருக்கீங்களான்னு தெரில. பாருங்கள், இந்த இடத்துல வந்து இப்போ த்ரீ ஹண்ட்ரட் டச் பண்ணிடுச்சு. இதுலேருந்து இப்படியே மேலே போயிட்டு இந்த இடம் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த் கூட ஆகலாம். இது வந்து one of the largest large cap stock. அதுவும் இல்லாமல் சென்செக்ஸில் பிளேஸ் ஆக போகுது. இது வந்து இது வந்து இது வந்து ஒரு பிரேக் பிரேக் அவுட் இந்த இடத்துல பாருங்கள். இப்போ இந்த இடத்துல இந்த பீக் வந்து லாஸ்ட்டாக இருந்த ஹை பீக் வந்து த்ரீ ஜீரோ ஒன்று தான். அதை பிரேக்கப் பண்ணி போயிட்டுருக்கு. வேணா இது வந்து கன்ஃபர்மேஷனுக்காக இன்னொரு ஒரு நாள் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது அதுக்கப்புறம் இந்த இடத்துல இது பிரேக் எடுத்து ரிச ரிவர்சல் ஆகாமல் இருந்துச்சுன்னா இது ஒரு நல்ல ஒரு ரன் அப் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவதாக நான் பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து இந்த கம்பெனி தான், கேம்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கம்ப்யூட்டர் ஏஜ் மேனேஜ்மெண்ட். ஸோ இந்த ஷேரை பாருங்கள், இது வந்து ஒரு ஒரு பேட்டர்னில் இருந்துச்சு. இதுவும் வந்து பாருங்கள், ஒரு ஹை ஒரு லோ ஒரு ஹை லோ அப்படிங்கிற மாதிரி போயிட்டு போயிட்டு வந்துட்டே இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இப்படி தான் ஒரு ஒரு ஹைக்கு போகும், லோக்கு வரும், ஹைக்கு போகும், லோக்கு வரும். அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த இடத்துல போயிட்டு சப்போஸ் இந்த இந்த ஒரு இந்த ஒரு பேட்டர்னை பிரேக் வந்து இந்த ட்ரெண்ட் லைனை பாருங்கள், இந்த இடத்துல எவ்வளோ ஒரு ஹையை டச் பண்ணி டச் பண்ணிட்டு போகும். அப்புறம் இந்த இடத்துல இதான் வந்து ஒரு லாஸ்ட்டாக ஒரு ஹையாக இருக்க வேண்டியது. அதாவது ஃபைவ் தௌசண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா five thousand one ninety nine. So இந்த இதுவும் பிரேக் பண்ணி இப்போ மேலே போயிட்டுருக்கு. ஸோ இது கூட வந்து ஒரு நல்ல ஸ்டாக். இது வந்து வந்து ஒரு ஒரு மோனோபோலி ஸ்டாக் மாதிரி. மூணாவதாக நான் பார்க்க போகிற ஷேர் வந்து சிடிஎஸ்எல். சிடிஎஸ்எல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் நான் ஏற்கனவே இந்த பேட்டர்ன் வந்து இது பாருங்க, ஒரு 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 சர்க்கிள்குள்ளாரையே ஒரு லைன், ட்ரெண்ட் லைன் நம்ம வரைஞ்சோன்னா இந்த கேம்ஸ் மாதிரியே தான் ஒரு லோக்கு வந்துட்டு மேலே போயிட்டு திரும்பி கீழே வரும். அதுக்கப்புறம் ஒரு ஹை போகும், திரும்பி கீழே வரும், மேலே போகும், கீழே வரும், மேலே போகும், கீழே வரும். ஸோ லாஸ்ட் டைமு இந்த இடத்துல வரும்போது நான் கூட என்ன நினச்சேன்னா, நான் வச்சுருந்த ஷேரை கீழே வரும்னு நினச்சிட்டு நான் விற்றேன் ஆக்சுவலாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆகி நல்ல ஒரு பெரிய க்ரீன் கேண்டில் வந்துருச்சு. இந்த ஒரு இதில் மட்டுமே பாருங்கள், ஒன் செவன் த்ரீ ஒன்லேருந்து இதாகி ஒன் எயிட் ஃபோர் ஜீரோ வந்துருச்சு. ஸோ இந்த மூணு ஷேரை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல நினச்சேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி கண்டென்ட் உங்களுக்கு ரெகுலர் அப்டேட் கிடைக்கிறதுக்கு. Thank you friends.